சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி அமுறை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவார். விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு நேற்றைய தினத்திலே பார்வதி திருக்கல்யாணத்தை கண்டுகளித்தோம். பார்வதியினுடைய திருக்கல்யாணத்தை தாட்சாயணி என்ற பெயரானது தனக்கு வேண்டாம், ஏனென்றால் சிவநிந்தனை செய்த தட்சனுடைய மகளாக வளர்ந்து தட்சன் வைத்த பெயர் என்பதனாலே அந்த சரீரமும் வேண்டாம், அந்த பெயரும் வேண்டாம் என்று அம்பாளே மறுபடியும் இமயமலைச்சாரலிலே பர்வதராஜனுக்கு மானச சரோவர் என சொல்லப்படுகின்ற ஏரியிலே 1008 இதழ் கொண்ட தாமரை மலரிலே அழகான பெண் குழந்தையாக வந்து தோன்ற அந்த குழந்தை எடுத்து பர்வதராஜன் பார்வதி என்று பெயர் வைத்து வளர்த்து வந்த வரலாற்றையும், அந்த பார்வதி அன்னையை திருக்கல்யாணம் செய்வதற்காக எம்பெருமானாக விளங்கக்கூடிய சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக அமர்ந்து கொண்டு கல்லால மரத்தடியிலே சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமார் என சொல்லப்படுகின்ற ஜனகாதி முனிவர் நால்வருக்கும் அவர் சின்முத்திரை விளக்கிக் கொண்டிருந்த பொழுது மன்மதனானவன் சென்று புஷ்பபானத்தை எடுத்து அதிலே தாமரை மலர் அம்பை தொடுக்கின்ற பொழுது சுவாமி நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதனை எரிப்பார் என்றும், ரதியானவள் புலம்பியதனாலே பார்வதி திருக்கல்யாணத்திலே எழுப்பி தருவேன் என்று பார்வதி திருக்கல்யாணத்திலே எழுப்பி கொடுக்கிறார். அப்படி எழுப்பி கொடுக்கின்ற பொழுது எல்லாருடைய கண்ணுக்கும் மன்மதன் தெரிய மாட்டான், உன் கண்ணுக்கு மட்டும் தெரிவான் என்று மன்மதனை எழுப்பி கொடுத்தார். நேற்றைய தினத்தில் இந்த வரலாற்றை கண்டோம். பார்வதி திருக்கல்யாணம் காண்பதற்காக 33 கோடி தேவர்கள், சப்த ரிஷிகள் எல்லாரும் வந்ததுனாலே வடக்கு பக்கம் தாழ்ந்து போச்சு, தெற்கு பக்கம் மேலே உயர்ந்து போச்சு. பூமியை சமநிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அகத்தியரை காவிரியானவள் கமண்டலத்திலே நிறைந்திட அதை எடுத்துக்கொண்டு அகத்தியர் தெற்கு திசை நோக்கி வந்தார் என்று நேற்றைய தினத்திலே கண்டோம். பார்வதி திருக்கல்யாணம் முடிந்தது. எம்பெருமான் பரம்பொருள் திருக்கைலாய மலையை போய் சேர்ந்தார். ஒரு மாதமானது, 2 மாதம் ஆனது, 10 மாதமானது. குழந்தையே இன்னும் வந்து தோன்றல. பிரம்மதேவரோடு தேவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து பேசுனாங்க, என்னங்க இது, சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் திருக்கல்யாணம் நடந்தால் 1008 அண்டங்களை 108 யுகமாக ஆண்டு கொண்டு வருகின்றானே சூரபத்மன், அவனை அழிப்பதற்கு எம்பெருமான் ஒரு அருட்சக்தியை தருவார் என்று மன்மதன் நம்மெல்லாம் வாழ வேண்டும், தேவர்களுக்காக சிவபெருமானிடத்திலே புஷ்பபானத்தை செலுத்தி நெருப்பிலே எரிந்து சாம்பலா போனா இவ்வளவும் நடந்து 10 மாதமானது, இன்னும் எந்த குழந்தையும் பிறக்கலே, இப்ப என்ன பண்றது? பிரம்மதேவர் சொன்னார், வாயு, காற்று இல்லாத இடமே உலகத்துல கிடையாது. காற்று பஞ்சபூதத்திலே வாயு, வாயு பகவான் இல்லாத இடம் என்பதே உலகத்துல கிடையாது. அதனால வாயு நீ மெதுவா போய் எல்லா இடத்துல வீசுவாய் அல்லவா, அது போல திருக்கைலாய மலையில வீசி கொண்டு போய் அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துன்னு வான்னார். உடனே வாயு பார்த்தா, மன்மதனை எரிச்சது போதாதா, என்னை எரிக்கணுமான்னு என்ன போய் சிவபெருமானும் பார்வதியும் தனிமையில இருக்கக்கூடிய இடத்துல என்ன நடக்குதுன்னு போய் பார்த்துட்டு வான்னு சொல்றியே, என் நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு கேட்கிறார். கேட்கிற பொழுது, தேவர்களுக்காக நீ இதை செய்துதான் ஆக வேண்டும், நாங்களும் பின்னாடியே வரோம், நாங்களும் பின்னாடியே வரோம். அப்படி சுவாமி ஏதாவது கோபப்பட்டார்னா அப்பொழுது மன்மதன் அவர் எரிச்சார்னா அது காரணம் வேற. ஏன்னா அவர் வந்து யோக நிலையிலே இருந்தார். அந்த யோக நிலையை தடையூறு செய்ததனாலே, இடையூறு செய்ததனாலே அவருடைய கண்ணை திறந்து அந்த நெருப்பு பொறியில மன்மதன் எரிச்சிட்டார். இப்பொழுது அவருக்கு சாந்தத்தை தரக்கூடிய, அமைதியை தரக்கூடிய அம்பாள் பக்கத்துல இருக்கிறார். அப்பொழுது அம்பாள் பக்கத்துல இல்லை, அதனால அவர் கண்ணை திறந்து மன்மதன் எரித்தார். இப்ப சாந்தத்தை தரக்கூடிய அம்பாள் பக்கத்திலே இருக்கிறா, அதனால உன்னை எரிக்க மாட்டா, நீ தைரியமா போனார். சரின்னு சொல்லிட்டு வாயு பகவான் மெதுவாக காற்றானது தென்றல் காற்று போல வீசுது. நந்தியம்பெருமான் பார்த்தார், என்று ஒரு ஊங்காரம் கொடுத்தார். ஒரு ஊங்காரம் கொடுத்த உடனே வாயு பகவான் வீசுற காற்று நின்று போச்சு. ஏற்கனவே மன்மதன் எரிஞ்சு போனானே தெரியாதா, இப்ப நீயே எரிஞ்சு போனு வந்துக்கிறியா என்று காற்று வீசிய உடனே இந்த ஊங்காரத்தை நந்தியம்பெருமான் கொடுத்த உடனே காற்று நின்று விட்டது. அப்பொழுது சிவபெருமான் பார்த்தார், வாயு இங்க எதுக்காக வந்த, வேவு பார்க்க வந்தியா? சுவாமி பரம்பொருளை என் மேல கோவப்படாதீங்க, தேவர்களும் வந்திருக்கிறாங்கன்னு உடனே பிரம்மதேவர் எல்லாரும் வந்து நின்றார்கள். எல்லாரும் வந்து நிற்கிற பொழுது பிரம்மதேவர் பேசினார், சுவாமி பார்வதிக்கும் உங்களுக்கும் திருக்கல்யாணம் முடிந்த பிறகு அருள் சக்தி கிடைக்கும். அந்த அருள் சக்தியினுடைய உதவியோடு நாங்கள் சூரனை வெல்லலாம் என்றிருந்தால் 10 மாத காலம் ஆகுது. இப்பொழுது வரையில் எந்த குழந்தை பாக்கியமும் கிடைக்கவில்லையே. அதனால்தான் திருக்கைலாய மலையில என்ன நடக்கிறது என்பதை போய் பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டு நான் தான் சுவாமி வாயு அனுப்பினேன், எங்களை மன்னிச்சுடுங்க. கடல்ல ஒரு கப்பல் போகுது, கப்பல்ல ஒரு காக்கா இருக்குது.
எத்தனை முறை தான் அந்த கப்பலை ஓட்டுற மாலுமி அந்த காக்கா ஓட்டினாலும் அவ்வளோ பெரிய கடல் நீர்ல போய் காக்காவால் எங்கன்னா தங்க முடியுமா? மரத்துல இருக்கிற காக்கா ஓட்டினா இந்த மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு போகலாம், இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியும். கடல்ல கப்பல் மேல இருக்கிற காக்கா ஓட்டினா அந்த காக்காவால கடல்ல எங்க போக முடியும்? எத்தனை முறை ஓட்டினாலும் அந்த காகமானது இந்த கப்பல்லே தானே வந்து இருக்கும். அது மாதிரி நீங்க பெருமானே பரம்பொருளே, நீங்க எங்களை கோபமா பார்த்தாலும் சரி, எங்களை எரித்தாலும் சரி, நீங்க என்ன செய்தாலும் சரி, நாங்க எங்க போறது? நீங்க தான் பெருமானே எங்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும். இந்த சஷ்டி விரதம் என்பது, அதுவும் இந்த சஷ்டியில இந்த கந்தபுராணம் கேட்பது என்பது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதுலேயும் கந்தபுராணத்துல இன்று முருகனுடைய அவதாரம். சஷ்டி விரதம் இருந்தா எல்லாமே பெறலாம். சஷ்டியில குழந்தை பாக்கியம், சஷ்டியில் இருந்தால் அகப்பையிலே குழந்தை வரும். கல்வி, செல்வம், பெருமை, புகழ், சீர், சிறப்பு எல்லாமே கிடைக்கும். வள்ளலார் தெய்வமணி மாலையில பாடுற முருகனை வழிபட்டா என்னெல்லாம் கிடைக்கும்? 9 வயசு. நீர் உண்டு பொழிகின்ற கார் உண்டு விளைகின்ற நிலம் உண்டு பலனும் உண்டு, நிதி உண்டு துதி உண்டு மதி உண்டு கதி கொண்ட நெறி உண்டு நிலையம் உண்டு, ஊர் உண்டு பேர் உண்டு மணி உண்டு பணி உண்டு உடை உண்டு கொடையும் உண்டு, உண்டுண்டு மகிழவே சாந்தமுற குலம் உண்டு வளமும் உண்டு, தேர் உண்டு கரி உண்டு பரி உண்டு மற்றுள்ள செல்வங்கள் யாவும் உண்டு, தேன் உண்டு வண்டொரு கடமணியும் நின்பத தியானம் உண்டாயிலரசே, தார் உண்ட சென்னையில் கந்த கோட்டத்துவர் தலமோங்கு கந்தவேலே, தன்முகத் தொய்ய மணி உன்முகச் சைவ மணி சண்முக தெய்வமணியே. எல்லாமே கிடைக்குமா முருகனை வழிபாடு செய்தால்? நல்லா மழை பொழியும், நாடு நகர சேமரமாகும், நமக்கு சுபிக்ஷம் கிடைக்கும். தேர்ல வல வரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாரா, குதிரை மேல வல வரக்கூடிய பாக்கியத்தை தருவாரா, யானை மேல வல வரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாரா, உலகத்துல இருக்கிற செல்வத்தெல்லாம் நமக்கு கொடுப்பாரா. யாரை வழிபாடு செய்தால்? முருகனை வழிபாடு செய்தால் இத்தனையும் கிடைக்கும். சஷ்டி விரதம் இருந்து அருமையான இந்த ஆலய சுவாமி எங்களை என்னதான் நீங்க துரத்தினாலும் நான் எங்க போறது?
நடுக்கடலிலே மாட்டிக்கொண்ட காகத்தை போல, நடுக்கடல்ல மாட்டிக்கொண்ட காகத்தை எத்தனை முறை அந்த மாலுமி அடிச்சு விரட்டினாலும் மறுபடியும் அந்த காகமானது கப்பல் மேலதான் வந்து உட்காரும். அதுபோல எங்களை நீங்கள் எத்தனை முறை துரத்தி விரட்டி அடித்தாலும் நாங்கள் உங்களை தவிர வேற எங்கேயுமே போக முடியாது. நீங்க தான் எங்களுக்கு கதி. கதி யாரு? இறைவன் தான் கதி. அவருக்கு தயாநதின்னு ஒரு பெயர், தயாநிதி. சுவாமி அனுகிரகம் செய்யுங்கள். சிவபெருமான் பார்த்தார். தேவர்களே, நீங்க யாரும் கவலையோ அச்சமோ கொள்ள வேண்டாம். இப்பொழுது என்னுடைய அருட்சக்தி தோன்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அம்பாள் என்ன பண்ணாலாம், அம்மா மூலம்தான் அந்த குழந்தை பிறக்க போகுதுன்னு மகிழ்ச்சியா நின்றாளாம். அப்பொழுது சிவபெருமான் அருட்சக்தி தோன்ற போகிறதுன்னு சொன்ன உடனே தேவர்களும் சிவபெருமானை பார்த்தவனும் அப்படியே நிற்கிறாங்க. அப்படியே நிற்கின்ற பொழுது சிவபெருமானுக்கு 5 முகம். சத்யோஜாதம், வாமதேவம், ஈசானம், தற்புருஷம், அகோரம். சிவாலயத்தெல்லாம் 5 ஆரத்தி காட்டுவார்கள். ஆறாவது ஒரு முகம் இருக்குது, அதற்கு பெயர் அதோ முகம்னு பெயர். அந்த அதோ முகம் என்பது சிவபெருமானை காணுகிற பொழுது பார்க்க முடியாது, அது அவருக்குள்ளே மறைந்திருக்கும். தேவை இருக்கின்ற பொழுதுதான் அது வெளிப்படும். இப்பொழுது அந்த அதோ முகத்தோடு 6 முகத்தோடு சிவபெருமான் நிற்கிறார். 6 முகத்தோடு நிற்கிற பொழுது தேவரெல்லாம் அரகரம பார்வதி பதே அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொருவனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி என்று அரகர சிவ சிவ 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 அரகரே சிவ சிவன்னு சொன்னா என்ன கிடைக்கும்? திருமூலர் பாடுறார், அரகர என்ன அறிவதற்கு ஒன்று இல்லை. அரகர என்ன அறிந்து கொண்டால் அரகர என்ன அரும்பிறப்பு. இந்த பிறக்கிற இந்த துன்பமானது நம்மை பிறப்பு என்பதை வராது. நம் துயரங்களை எல்லாம் துன்பங்களை எல்லாம் அறுத்து விடுவாராம் பரம்பொருளாக விளங்கக்கூடிய சிவபெருமான். அரகர அரகர என்று எல்லாரும் தேவர்களும் சொல்லுகிற பொழுது எம்பெருமானுடைய 6 முகத்திலே இருந்து நெற்றிக்கண்ணானது திறக்குது. அந்த நெற்றிக்கண்ணிலே இருந்து 6 நெருப்பு பொறிகளானது உண்டாகிறது.
அருவமும் உருவமும் அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் ஜோதி பிழம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து யாங்கி உதித்தனன் உலகம் உய்ய. ஆறு முகத்திலிருந்து ஆறு நெருப்பு பொறிகள்.